எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கல்லுப்பை யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. ஆனால் இவர்களுக்கு கொடுத்தால் பெரும் புண்ணியம் சேர்ந்து குடும்பம் செல்வ செழிப்புடன் மேல் நோக்கி செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேரோட கேள்வி இது கமெண்ட்ஸில் என்னென்னா, வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன் ஹோரையில் நம்ம கல்லுப்பு வாங்கி வாங்கி நல்லா இருக்குது. கல்லுப்பு சுக்கிரன் ஹோரையில் போய் கல்லுப்பு அது கூட கொஞ்சம் மஞ்சள், விரலி மஞ்சளோடு சேர்த்து வாங்கிட்டு வரும்பொழுது நம்மளுக்கு நற்பன்கள் நல் நல்ல பலன்கள் கிடைக்கிது. வீட்லேயும் மகாலட்சுமி அம்சமாக பொருந்தி இருக்கிறாங்க. சப்போஸ் காலையில் வாங்க முடியலன்னா கூட கடை க்ளோஸில் இருக்குதுமா, காலையில் வாங்க முடியலம்மா அப்படின்றவங்க கூட மதிய நேரத்தில் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா இரவு நேரத்தில் சுக்கிரன் ஹோரை, அது மதிய நேரம் ஒன்று டு ரெண்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டு டு ஒன்பது சுக்கிரன் ஹோரை. அந்த ஹோரையில் கல்லுப்பு வாங்குங்க. அது கூட மறக்காமல் விரலி மஞ்சள் ஒன்று வாங்கிக்கோங்க. இப்போது இந்த கல்லுப்பை யார் வந்து கேட்டாலும் தானமாக கொடுக்கக்கூடாது. சப்போஸு கடை மூடி இருக்குது, ஏதோ ஒரு விஷயம், கடை கடைக்கு போக முடியல, ரொம்ப எமர்ஜென்சி இப்போதாம்மா பார்த்தேன் அப்படின்ட்டு யாராவது வந்து நம்மகிட்ட கேட்டால் கூட அதற்குரிய காசை வாங்கிக்கிடுங்க, பணத்தை வாங்கிக்கோங்க, அது தவறு கிடையாது. பணத்தை வாங்கிக்கிட்டு, ஏன்னா மகாலட்சுமி செல்வம், அந்த பணத்தை நம்ம கையில் வாங்கிக்கிட்டு கல்லுப்பை பாக்கெட்டோடு நம்ம கொடுக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. சரி, இல்லைன்னா நான் தானமாக தெரியாமல் இது வரைக்கும் நம்ம கொடுத்துருந்தாலோ நீங்கள் வந்து அதை பற்றி கவலைப்படாதீங்க. இதுக்கு மேலே தானமாக கல்லுப்பை கொடுக்காதீங்க. இப்போ தான் நானும் வாங்கணும், இனிமே தான் வாங்கி கொட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடுங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் விளக்கு வச்ச நேரமாகட்டும், இல்லை வெள்ளிக்கிழமையாகட்டும், செவ்வாய்க்கிழமை ஆகட்டும், சில பேர் நான் அதெல்லாம் பார்க்குறதில்ல, நான் இதெல்லாம் செய்யறதில்ல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லித்தரணும்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் நினைக்கலாம் அவங்க வந்து பார்க்குறதில்ல, நம்மளும் பார்க்குறதில்லனா தவறு கிடையாது. இப்போ அவங்க வீட்டிலேருந்தும் விளக்கு வச்சு ஒரு பொருளை கொடுக்குறாங்க, நம்மளும் விளக்கு வச்சு ஒரு பொருளை கொடுக்குறோன்னா தவறே கிடையாது. ஒரு நாள் சனிக்கிழமையா வெள்ளிக்கிழமையா ஞாபகம் இல்லை, சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். ஆனால் ஒருத்தவங்க காசு கேட்குறாங்க. ஆனால் எனக்கு மனசே வரலை கொடுக்கறதுக்கு, கடனாக தான் கேட்டாங்க. எப்படி நம்ம இப்போ தான் சாமி கும்பிட்டுருக்குறோம், எப்படி நம்ம காசு கொடுக்கறது, உண்மைதானுங்களா? அந்த மாதிரி கொடுத்து கொடுத்து தான் நம்ம நம்ம வீட்டில் வந்து அந்த பஞ்சம் என்பது, கடன் என்பது, அதிக கடன், வட்டியே கட்டிக்கிட்டு லோல் பட்டுக்கிட்டு இருந்தோம். உண்மையாலும் சொல்கிறேங்க, என் லைஃப்பில் உண்மையாலுமே நான் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கடைப்பிடிக்க ஆரம்பித்தோடனே என்னோடய லைஃப்பில் அந்த கடன் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுது. நல்லாவே இப்போ பிள்ளைங்களை படிக்க வேலைக்கு அனுப்ப வேலைக்கு போயிட்டு வரதோ எல்லாமே நல்லாவே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், இப்போ கல்லுப்பு அதிகமாக சேர்ந்துருச்சுமா, அப்போ நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நம்ம செய்யலாம். என்னென்னா, ஒரு பாக்கெட்டு கல்லுப்பை எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட நாலஞ்சு பாக்கெட்டு சேர்ந்து போச்சு, இல்லை பத்து பாக்கெட் கூட சேர்ந்து போச்சுமான்னு நினைக்கிறவங்க அந்த கல்லுப்பை ஒரு பாக்கெட்டை எடுத்து அதில் பிரித்து ஒரு பதினோரு மிளகு, இருபத்தேழு மிளகு, சாரி இருபத்தேழு மிளகை போட்டுருங்க. அதில் எண்ணி போட்டுட்டு நேராக முருகன் கோவிலுக்கு போங்க. முருகன் கோவில் சன்னதியில் அந்த உப்பை வச்சுட்டு வந்துடுங்க. அந்த உப்பு வந்து கரெக்டாக அதுக்காக கொட்டி கீழே கொட்டி ஒரு இடத்துல நான் பார்க்குறேன், முருகன் கோவில் தான் ரொம்ப ரொம்ப பிரசித்தமான கோயில், குன்றத்தூர் முருகன் கோவில். அந்த கோவிலில் பார்க்குற ஒரு மூட்டை உப்புங்க நடு ரோட்டில் கொட்டி வச்சுருக்காங்க. அது ரொம்ப தவறான செயல் தானுங்களே. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். அந்த உப்பு இறைய இறைய என்ன ஆகும், நம்ம குடும்பத்தில் இருக்கிற லக்ஷ்மிகரம் குறைய ஆரம்பிக்கும். அதனால் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த உப்பை கரெக்டான ஒரு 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 இதுவோடு வச்சுட்டு அது மேலே அந்த மிளகை போட்டு வச்சுட்டு வந்துடுங்க. இது வந்து ஒரு வித தானமே கூட ஆகும். அந்த கோவிலில் இருக்கிறவங்க ஏதாவது உணவு கண்டிப்பாக ஏதாவது ஒரு சாப்பாடு செய்வாங்க. எந்த சின்ன கோவிலாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு நைவேத்தியம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுக்கு அந்த உப்பை பயன்படுத்திப்பாங்க. நீங்கள் வந்து இதுக்காக கண் திருஷ்டிக்காக வைக்கிறீங்களாம் நினைக்க மாட்டாங்க யாருமே. அந்த மாதிரி ஒரு பொழுதும் நினைக்காதீங்க. கண் திருஷ்டிக்காக என் பிள்ளைக்காக இதை கொண்டு போய் நான் வைக்கிறேன்னு, செல்வம் பெருகணும், மகாலட்சுமி அம்சம் எனக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் அந்த கல்லுப்பை நம்ம அங்கே வைக்க சொல்கிறேன். சரி, இது ஒரு விதம். முருகன் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறதுனால நம்மளுக்கு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நோய் நொடி குறைய ஆரம்பிக்கும், பணம் செல்வ வளம் கிடைக்கும், ரொம்ப நல்லது, மகிழ்ச்சிலாம் நடக்கும். சரி, அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏம்மா ஒரு பாக்கெட்டை வைக்க சொல்லிட்டீங்க, மீதி பாக்கெட்டுக்கு என்னம்மா பண்ணுறது, நான் என்ன செய்யறது, இத்தனை பாக்கெட் இருக்கே. நீங்கள் ஒன்று பண்ணுங்கள். சப்போஸ் உங்ககிட்ட உப்பே வாங்கலை, ஒரு சமயம் ஒரு பாக்கெட் தான் நான் வாங்கினேன், இப்போ என்கிட்ட உப்பே இல்லை அப்படின்றவங்க கூட இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். வாரம் வாரம் ஒரு பாக்கெட் கல்லுப்பை வாங்குங்க. இப்போ அன்னதானம் போடுறாங்க இல்லைங்களா, நம்மளுக்கிட்ட ஏதாவது ஒரு கோவில் இருக்கும், நம்ம பக்கத்துலையாவது நம்ம கிட்டையாவது ஏதாவது ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த உப்பை உங்கள் கையால் தானமாக கொடுத்து பாருங்கள். நிஜமாக சொல்கிறேங்க, பல பல நன்மைகள் நம்ம குடும்பத்தில் நடக்கும். செல்வ வரவு அதீதமாக இருக்கும், ஐஸ்வர்யம் பெருக ஆரம்பிக்கும். அந்த உப்பை என்ன பண்ணுவாங்க, சமையலுக்கு பயன்படுத்துவாங்க. அதுக்காக உப்பு மட்டும்தான் கொடுக்கணுமான்னு கிடையாது. உப் சப்போஸ் உங்ககிட்ட மீந்திருந்த உப்பை, என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க யூஸ் பண்ண உப்பை கொடுக்கலாமான்னு. யூஸ் பண்ண உப்பை தயவு செய்து கொடுக்காதீங்க. புது பாக்கெட்டாக இருக்குதுன்னா அதை ஒரு பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த உப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னும் போது அவங்க எப்பவுமே உப்பு என்பது எப்பவுமே வீணாக போகாது. அவங்க கரெக்டான இடத்துல ஸ்டோர் பண்ணி அந்த உப்பை பயன்படுத்திப்பாங்க சமையலில்.
மோஸ்ட்லி நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதிக சமையல் செய்கிற இடத்துலலாம் கல்லுப்பு தான் பயன்படுத்துவாங்க. அதனால் இந்த கல்லுப்பை நீங்கள் அன்னதானத்திற்கு நீங்கள் கொடுத்த மாதிரி கணக்காகும். அப்போ எல்லோர் வயிறும் நிரம்பும் பொழுது நம்மளுடைய உப்பு தான் சொல்லுவாங்க இல்லைங்களா, உப்புட்டவரை உள்ளளவும் நினைன்ற மாதிரி. அதனால தான் ஒரு சிலர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு அவங்கள ஏதாவது மனசு நோவு பேசணும்னா மனசு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். இல்லை அவங்க சாப்பாட்டை நான் சாப்பிட்ருக்கேன், அவங்களுடைய அவங்க உப்பை நான் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் அவங்க போட்டு உப்பு தந்ததை நம்ம சாப்பிட்ருக்குறோம். அப்போ அந்த சாப்பிட்டதுனால என்ன நடக்கும், நம்மளுக்கு நல்லதே நடக்குங்க. எப்பவுமே பார்த்துக்கோங்களேன், அந்த கல்லுப்பை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. எடுக்கும் போது இறைய விடாதீங்க, மூடியை திறந்தே வைக்காதீங்க. உப்பு மூஜாடியை ரொம்ப தெய்வம் போல் மகாலட்சுமி போல் பாவிங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் உப்பு மேலே ஒரு தீபம் ஏற்றி வைங்க. நல்ல நல்லதே நடக்குங்க. நம்ம வீட்டுக்கு நல்ல ஐஸ்வர்யம் பெருகும், பணவரவு கூடும், நம்ம குடும்பம் நல்ல ஒரு செல்வ செழிப்புடன் இருக்கும். இப்போ நான் இந்த உப்பை என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஒரு பாக்கெட்டை முருகன் கோவிலுக்கு. அப்படி சப்போஸ் நான்லாம் வந்து திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு போனேன்னா அந்த உப்பு ப போட்டு வைக்கிறதுக்குனே ஒரு ஒரு மரப்பெட்டி வச்சுருப்பாங்க, உப்பு போடுறவங்கள போடுறதுக்குனே. அங்கே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தலையை சுற்றிட்டு அந்த உப்பை போடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல், அது செய்யவே செய்யாதீங்க. கோவிலில் வந்து எப்பவுமே, அதுவும் முருகன் கோவிலுக்கு எதுக்கு போகிறோம், நம்மளுக்கு செல்வ வளம் பண வளம் கிடைக்கணும். முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே, ஏன்னா அங்கே சித்தர்கள் எப்பவுமே இருப்பாங்க. முருகன் கோவில் மட்டும் இல்லை, சிவன் கோவில்களும் சரிதான், சித்தர்கள் இருக்கிற இடம். அதனால நம்மளுக்கு சுபிக்ஷம் கிடைக்கும். அதனால தான் சித்தர்கள் இருக்கிற இடத்துக்கு போகிறோம். அந்த மரப்பெட்டிக்கிட்ட நான் பார்க்குற தலையை சுற்றி உப்பை கொட்டுறாங்க. அந்த மாதிரி கொட்டாதீங்க ஒரு பொழுதும். நீங்களே வேண்டிக்கிட்டு அதே மாதிரி உப்பு போட்ட கா அந்த உப்பு போடுறோம் இல்லைங்களா, அந்த டப்பாவிலேயே அந்த கவரையும் போடுறாங்க. அதுவும் மிகப்பெரிய தவறான செயல். அந்த உப்பை மட்டும் கொட்டிட்டு அந்த கவரை எடுத்துன்னு போய் டஸ்ட்பினில் போடணும். இது முக்கியமான என்னோட பிள்ளைங்களுக்கு இதை நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா ஒருத்தர் இருந்தாலும் இப்போ நான் ஒருத்தர்கிட்ட இப்போ என்னோடய வீடியோ நீங்கள் ரெண்டு கொஞ்சம் பேர் பார்க்குறீங்கன்னா அவங்க கொஞ்சம் பேர் இன்னும் கொஞ்சம் பேர்கிட்ட சொல்வீங்க இல்லைங்களா. இப்போ நம்ம எதற்காக அந்த உப்பை நம்ம செலுத்துகிறோமோ அதனுடைய பலன் நமக்கு முழுசாக கிடைக்கணும். அதனால் இந்த கல்லுப்பை இந்த மாதிரி தானம் கொடுக்கறதுனால நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.